எப்போதுமே நம்ம பிறருக்கு வந்து கன்சியூமரா இருக்கணும்னு ஒரு ஒரு திட்டம் வடிவமைச்சு செஞ்சுட்டாங்க. நம்ம அதுல இருந்து மீள முடியல. நம்ம எப்போதுமே அவனுக்கு கன்சியூமராகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்றது, பக்கா பிளான்டோட இது செஞ்சுட்டாங்க. இதை விளக்கணும் அப்படின்னா இன்னும் நம்ம ராபர்ட் கிளைவ் இந்தியாவுக்கு வந்த காலத்துல இருந்து நான் அன்னைக்கு பேசுற மாதிரி பேச ஆரம்பிக்கணும்.
அந்த மாதிரி. ஆமா.
இது ஏன் வந்தாரு ஒரு சின்ன சாம்பிள் சொல்றேனே. ராபர்ட் கிளைவ் இங்கிலாந்துல இருந்து இங்க கிளம்பி வர்றாரு. வந்து இந்தியாவை முழுக்க குறுக்கு நெடுக்குமா டிராவல் ஆகிறார். டிராவல் ஆகி இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. நான் இந்தியாவின் குறுக்கு நெடுக்காக எங்கே வேணுமானாலும் அலைந்து திரிந்து விட்டேன். இங்கு ஒரு பிச்சைக்காரனையோ ஒரு திருடனையோ ஒரு கொள்ளைக்காரனையோ பார்க்க முடியவில்லை. காரணம், இவன் தற்சார்போடு வாழ்கிறான். அறம் சிந்தனை என்பு என்று ஒன்று இவனிடம் இருக்கிறது. செழிப்பா வாழ்றான். இவன் வந்து அப்படிப்பட்ட சூழலுக்கு தள்ளப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவனை வெல்லணும் அப்படின்னா இவங்ககிட்ட இருக்கிற தற்சார்பை உடைக்கணும். இவங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா விதை இருக்கு, உரம் இருக்கு, தொழில்நுட்பம் இருக்குது, உழைப்பு இருக்குது. குறைந்தபட்சம் உழைப்பு மட்டும் அவன்கிட்ட வச்சு மற்ற மூணையும் நம்ம பிடிங்கிட்டோம்னா இவனை தற்சார்புக்குள்ள இருந்து உடைச்சு நம்ம வெளியே கொண்டு வந்துடலாம். அப்படின்னா இவனை நம்ம நமக்கான சந்தையா மாற்ற முடியும்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுறாரு. அதுக்கப்புறம் தான் கிழக்கத்திய கம்பெனி இங்க துவக்குறாங்க. இங்க என்னென்ன பண்ணணும்னு பண்ணி பண்றாங்க. மனிதன் வந்து தன் ஆரம்ப காலத்துல இருந்து கடைசி வரைக்கும் பதினாறு வகையான விலங்கினங்களை மட்டும்தான் தனக்கு தேவையான, தனக்கு வேலை செய்ய வைக்கிற, தனக்கு உகந்த மிருகங்களாக மாற்ற முடிந்தது. அதை தாண்டி எந்த மிருகத்தையும் மாற்ற முடியல. அதுல முதன்மையா இருக்கிறது மாடு, கடைசியா இருக்கிறது யானை.
ஓ.
இப்ப ஆடு, மாடு, கோழி, பன்றி, பூனை, நாயின்னு இந்த ஒரு பட்டியல் இருக்கு இல்லையா?
ஆ.
இந்த பட்டியல கடைசியா போய் நிக்கிறது யானை.
ம்.
மனிதனுக்கு மிக அருகில் இருக்கிறது பசு மாடு.
ஓகே.
இந்த மனிதனுக்கு மிக அருகில் இருக்கிற அந்த பசு மாடானது பல்வேறு வகையான பயன்பாட்டுக்கு இவனுக்கு உண்டு.
அவங்க ஏன் இங்கிலாந்துல இருந்து நம்ம நாட்டை வந்து அவங்களோட சந்தைக்கு பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணிருக்காங்க?
ஆஹ் நல்ல நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. புவியிலிருந்து பத்தடி தூரத்து வரைக்கும் தான் டிராவல் ஆகும் மண்புழுவானது. மண்புழு விவசாயிகள் நண்பன் சொல்லிடுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ஆ, கேள்விப்பட்டேன்.
அதை நம்புறீங்களா?
மண்புழு உரம் அதெல்லாம்.
ஆமா ஆமா ஆமா. இந்த செயல்பாடு தொடர்ச்சியா நடந்து ஈரப்பதம் இந்த உரம் இருக்கிற மாதிரியே செயல்பாடு நடந்துகிட்டே இருக்கும். தாவரங்களுக்கு ஒரு பதினாறு வகையான சத்துக்களுக்கு மேம்பட்ட சத்துக்கள் தேவை. மனுஷனுக்கு அஞ்சு வகையான சத்துக்கள் போல மேம்பட்ட சத்துக்கள் தேவை. அதுல பேரூட்ட சத்தா இருக்கிற ஒரு ஆறையும் நுண்ணூட்ட சத்தா இருக்கிற ஒரு ஆறையும் இந்த பத்தடிக்குள்ள மண்புழுவால கிரகிச்சு கொடுக்க முடியும். அதுக்கு கீழே இருக்கிற சத்தை கொடுக்குற வலிமை ஆற்றலும் ஒரே ஒரு தாவரத்து ஒரே ஒரு உயிரினத்தான் உண்டு. அதுக்கு பேர் கரையான். அதுதான் ஐம்பது அடி, நூறு அடி, இரநூறு அடி வரைக்கும் டிராவல் ஆகும். கீழே இருக்கிற சத்தை உறிஞ்சி மேலே கொண்டு கொடுக்கும், மேலே அதை கொண்டு கீழே கொண்டு கொடுக்கும். ஒரு தொடர்ச்சியாக ஒரு செயல்பாடு நடந்துகிட்டே இருக்கும். இது எங்கெல்லாம் உண்டு அப்படின்னா இந்த அச்சரேகை மகர ரேகை பாய்கிற கோடுகளுக்கு கீழே உள்ள நாடுகள் தான் உண்டு. சவுத் ஆப்பிரிக்கா, இந்தியா போன்ற நாடுகள் தான் உண்டு. ஐரோப்பா போன்ற நாடுகள் கிடையாது. அதனால ஐரோப்பியா போன்ற நாடுகளில் உயரமான மரங்கள், செழிப்பான மரங்கள், பல்வேறு வகையான மரங்கள் இருக்காது. மனிதர்களும் ஒரே மாதிரி இருப்பான், தாவரங்களும் ஒரே மாதிரி இருக்கும். உப்புச்சப்பு இல்லாத ஒரு நாடா இருக்கும். பார்க்கறதுக்கு அழகா இருக்கும் கேமராவுக்கு. ஆனா அங்க ஒரு பண்பாட்டு கூறுகள் இருக்காது. இங்க ஆப்பிரிக்கால இருக்கிற மாதிரி, இந்தியாவில இருக்கிற மாதிரியான பல்வேறு இனக்குழுக்கள், பல்வேறு மொழிகளை பேச மனிதர் மனிதர்கள், நிறைய உயிரினங்கள், நிறைய தாவரங்கள் நெருக்கமாக வாழ்கிற சூழல் அங்க இருக்காது.
அப்ப வளங்கள் குறைவா இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, வளங்கள் அதிகமா இருக்கிற நாடுகளை வெற்றி கொண்டு அங்க இருக்கிற வளங்களை சுரண்டி கொண்டு போய் தான் வைத்து வாழணுங்கிற ஆசை பிறக்கும். அதனாலதான் உலகம் முழுக்குமே அவங்க போய் வேட்டையாடுகிற ஒரு சமூகமா மாறி இருக்கிறாங்க. அமெரிக்காவை கண்டுபிடிக்க போனதா இருக்கட்டும், மெகலன் இங்க வந்ததா இருக்கட்டும், அவஸ்கடமா வெளியே போனதா இருக்கட்டும், கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சதா இருக்கட்டும், மின்சாரம் கண்டுபிடிச்சதா இருக்கட்டும், எல்லாமே இந்த வளம் குன்றிய நாடுகள்ல இருந்து அந்த சிந்தனையை பிறந்திருக்கும். இதெல்லாம் வளம் வளம் மிக்க ஒரு நாடுகளை போய் கொள்ளையடிப்பது எப்படி, அவர்களை நமக்கானவர்களாக மாற்றுவது எப்படி, அவர்களை வேட்டையாடுவது எப்படி, அவர்கள் புத்தியை மழுங்கடிக்கிறது எப்படி, அவர்களுடைய மரபு அறிவை சிதைப்பது எப்படி அப்படிங்கிற புத்தி எல்லாமே அங்கிருந்தா உருவாங்க. ஏன்னா அவன்கிட்ட வளம் இல்லை. வருடத்தின் பாதி நாட்கள் வளம் இல்லாம இருப்பான், பனியால் மூடப்பட்டிருப்பான், பசியில இருப்பான்.
ஓகே.
அப்போ வருடம் முழுவதும் பசி இல்லாம ப பண்பாட்டு செழுமையோட வாழுகிற ஒரு இனக்குழுவை நாம எப்படி வீழ்த்தலாம் அப்படின்னு யோசிப்போம்.